சக்கரை முத்தே சந்தனப்பட்டி கண்ணே கண்ணுறங்கு. முத்தமிழ் சொத்தே முல்லைப்பூ மொட்டே கண்ணே கண்ணுறங்கு. அன்னை மரியின் செல்வமே விண்ணக தேவதிலகமே கண்ணே நீயும் கண்ணுறங்கு. ஆரீராரிரோ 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 ஆரீராரிரோ. கந்தையில் நீயும் மகிமை கண்டாய் கண்ணே கண்ணுறங்கு. தந்தையின் அன்பை எமக்கு தந்தாய் கண்ணே கண்ணுறங்கு. கந்தையில் நீயும் மகிமை கண்டாய் கண்ணே கண்ணுறங்கு. தந்தையின் அன்பை எமக்கு தந்தாய் கண்ணே கண்ணுறங்கு. மந்தையின் நாயர்கள் தோழமை கொண்டாய் கண்ணே கண்ணுறங்கு. மந்தையின் நாயர்கள் தோழமை கொண்டாய் கண்ணே கண்ணுறங்கு. விந்தையில் வந்து வேந்தர்கள் நின்றார் கண்ணே கண்ணுறங்கு. ஆரீராரிரோ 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 ஆரீராரிரோ. சர்க்கரை முத்தே சந்தன பொட்டே கண்ணே கண்ணுறங்கு. முத்தமிழ் சொத்தே முல்லைப்பூ மொட்டே கண்ணே கண்ணுறங்கு. அன்னை மரியின் செல்வமே விண்ணக தேவதிலகமே கண்ணே நீயும் கண்ணுறங்கு. ஆரீராரிரோ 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 ஆரீராரிரோ.